நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களிலும் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வருகிற நாட்கள் குறிப்பாக இந்த நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் நல்ல ஒரு மழை பொழிவு கடலோர பகுதிகள், உள் மாவட்டத்தில் பெரும்பாலும் மிதமான மழை 90% வரைக்கும் வரும் நாட்களில் உள் மாவட்டத்தில் மிதமான மழையாக தான் இருக்கும். பயப்படுற அளவுக்கு பெரும் மழை அப்படிங்கிறதுலாம் உள் மாவட்டத்தில் இல்லை. ஓரளவுக்கு சீரான மழை பொழிவு ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் பதிவாகிட்டு அப்புறம் அதுவாகவே ஓய்வு கொடுத்துரும். ஒரு குறுகிய நேர ஒரு குறைந்த மழை பொழிவு தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய இந்த நவம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை தொடரும். ஒரு குறுகிய நேரத்தில் கொஞ்சம் மழை மட்டும், ஒரு மிதமான மழை, கனமழை மட்டுமே பதிவாகிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுத்துரும். இது எல்லாமே ஒரு வாரங்கள் 2 வாரங்கள் வரைக்கும் கொஞ்சம், அதாவது வானிலை பொறுத்த வரைக்கும் சில மந்த நிலையாக இருக்கும். மீண்டுமாக அந்த பருவமழையினுடைய தீவிரம் எப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்னா 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைய தொடங்கி தமிழகத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிச்சயமாக கரை